செஞ்சிருக்கலாம். பிடிக்காத செய்யும் போது ஒழிகன்னு சொல்லும் போது பிடிச்சதை செய்யும் போது வாழ்கன்னு சொல்லுவார். இப்போ என்னுடைய அன்பு சகோதரர் செல்வமணி அவர்களை போய் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த புது கட்டடை திறப்பு கொஞ்சம் வந்துருங்க. நான் கண்டிப்பாக வரேன் சார், செயலாளர் பொருளாளர் மூணு பேருமே வரோம்னு சொல்லி அதே மாதிரி வந்தாங்க. இது எதுக்கு நான் யூனியன் வாழணும், இருபத்தி நாலு கிராஃப்ட் இருபத்தி நாலு கிராஃப்ட்டுக்கும் நம்ம வாழணும். இப்போ கூட இன்னைக்கு மகளிர் யூனியன்ல ஏதோ கட்டுறாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு பணம் கொடுன்னு சொன்னாங்க, கொடுத்துருவோம். அதெல்லாம் அதெல்லாம் நம்மளுடைய சகோதர சகோதரி. I am always தெரியும் செல்வமணி அவர்களுக்கு, சாமிநாதனுக்குலாம் தெரியும். நான் இப்போ பெப்சி சைடில் தான் கொஞ்சம் அது பயஸ்ன்னு எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல. எதுக்காக சொல்றேன்னா, இப்போ இடிச்ச உடனே கட்டிட்டு பாருங்க, எல்லாருக்கும் ஆச்சரியம். எப்படி உடனே கட்டிங்கன்னா அது என்னுடைய உறுப்பினர்களால் மட்டும்தான் செஞ்சோம். ஏன்னா அவங்க முயற்சி தான் இதை நம்ம செஞ்சோம், நம்ம முன்னாடி இருந்து செஞ்சோம், அவ்வளவுதான். அதனால எல்லா புகழுமே என்னுடைய உறுப்பினர்களுக்கு தான் செல்லுமே ஒழிய எனக்கு நானும் ஒரு டபிள்யூ உறுப்பினர் என்றதெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன். தயவுசெய்து இதே ஒற்றுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி சகோதரர் செல்வ தலைவர் செல்வமணி அவர்களுக்கும், செயலாளர் அண்ணன் சாமிநாதன் அவர்களுக்கும், பொருளாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை கூறி இங்கே வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் உளமாற என்னுடைய நன்றியை தெரிவித்து பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அடுத்தது சாமிநாதன் பெப்சி தலைவர் அன்பு சகோதரர் செல்வமணி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது டபிள்யூ யூனியனில் புதிதான கட்டடம் அனைத்து விதிமுறைகளோடு, அரசு வகுத்த அனைத்து விதிமுறைகளோடு இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. சம்மேளனத்தின் சார்பில் நாங்கள் நிர்வாகிகள் இந்த திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டோம். எங்களை அழைத்து இந்த திறப்பு விழாவை இனிமையாக நிறைவேற்றிய டபிள்யூ யூனியன் தலைவர் சகோதரர் திரு ராதாரவி அவர்களுக்கும் அதனுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். சகோதரர் ராதாரவி பேசும்போது சொன்னாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகளை கடந்துதான் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்குன்னு. உண்மையாவே வந்து சென்னையில விதிமீறிய கட்டடங்களை இடிக்கணும்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் கட்டிடங்களை இடிச்சுதான், அது சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விதிமுறையில் இருக்கதான் செய்யும். அது வெளியிலிருந்து அதை யாராவது வந்து கேள்வி கேட்டு யாராவது பண்ணா பரவாயில்ல.
சில சமயங்கள்ல சங்க தேர்தல்களில் நிற்கும் போதும் இல்லை சங்க நடவடிக்கைகளை பாதிக்கப்படும் போதும் அவங்க வந்து சங்கத்தையே அந்த எந்த மரத்துக்கு நாம் நிற்கிறோமோ அந்த மரத்திலிருந்து மேல இருந்த சில எச்சங்களோ சிலைகளோ இலைகளோ நம்ம மேல விழுதுங்கிற ஒரு கோபத்துக்காக அந்த மரத்தையே வெட்டுறதுங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ, அது போல சங்க நிர்வாகத்துல ஏதோ ஒரு நடவடிக்கை நம்மளால எடுத்தாங்கிறதுக்காக சங்க கட்டடத்தையே வந்து இடிக்கிறதுக்கு நாம சங்க உறுப்பினர்கள் காரணமா இருக்கிறது அது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயல். வெளியே இருக்கவங்க யாரை வேணாலும் பண்ணிக்கலாம், உள்ள இருக்கிறவங்க இது ராதாரவி சாரோட கட்டடம் கிடையாது. இது இது வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது உறுப்பினர்களோட கட்டடம், இது அவரோட உழைப்புல கட்டடம். சில நேரங்களில் வந்து கட்டடம் இடிக்கப்படும் போது அது குப்பை மேடாவோ இல்லை வந்து வெறும் கட்டிட சோறாவோ மாறி போயிடும். ஆனா இந்த கட்டடம் இடிச்ச மறு வருஷமே எழுந்து பிரம்மாண்டமா எழுந்து நிற்குது. இது அனைவருக்கும் என்னோட வாழ்த்து. ராதாரவி சாருக்கு மட்டும் இல்லை, அதனோட உறுப்பினர் அனைவருக்கும். ஏன்னா பொதுவா இது மாதிரி நடக்கும்போது அந்த நிர்வாகத்து மேல மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படும் உறுப்பினர்களுக்கு, இது மாதிரி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணாலும் நாங்க வந்து நிர்வாகத்தோட இணைந்து நின்று இந்த கட்டிடத்தை நாங்க மறுபடியும் கட்டி நடத்தி காட்டுவோம் அப்படின்னு வந்து ஒரு தீவிரமான உறுதியோடும் ஒற்றுமையோடும் இந்த பில்டிங்கை கட்டிருக்காங்க. அந்த வகையில நிச்சயமா வந்து இந்த உறுப்பினர்களுக்கும் அதை தலைமையேற்று வழிநடத்துகின்ற ராதாரவி அண்ணனுக்கும் எங்களுடைய வாழ்த்து.